பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வஅலா அலி வஸாபி வசலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, குரானுடைய சூறாவுடைய விளக்கம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம வந்து சூரத்துல் அல் அலக் சூறாவை வந்து நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக ஹலக்கல் இன்சான மின் அலக். இக்ரா வரப்புக்கல் அக்ரம அல்லதி அல்லம பில் கலம். அல்லமல் இன்சான மா லம் யஅலம். கல்லா இன்னல் இன்சான லயத்கா அர்ராஹு இஸ்தக்னா. இன்ன இலா ரப்பிக ருஜா. அரைத்த அல்லதி யன்ஹா அபதன் இதா சல்லா. அரைத்த இன் கான அலல் ஹுதா அவ் அமர பித்தக்வா. அரைத்த இன் கத்தப வதவல்லா. அலம் யஅலம் பிஅன்னல்லாஹ யரா. கல்லா லஇன் லம் யன்தஹி லனஸ்ஃபன் பின்னாசியா. நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா. ஃபல்யதுஉ நாதியா. சனதுஉ ஸபானியா. கல்லா லா துதிஉ வஸ்ஜுத் வக்தரிப். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஓதுவீராக நபியே, படைத்த உம் இறைவனின் திருப்பெயரைக் கொண்டு உறைந்த இரத்தக் கட்டிலிருந்து மனிதனை அவன் படைத்தான். ஓதுவீராக. மேலும் உம் இறைவன் எத்தகைய மாபெரும் அருட்கொடையாளன் என்னால் அவனே எழுதுகோலின் மூலம் கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். அவ்வாறல்ல, மனிதன் வரம்பு மீறி நடக்கிறான், அவன் தன்னை தன்னறிவுடையவன் என்று கருதி கொண்டதால். ஆனால் திரும்பி செல்வது திண்ணமாக உம் இறைவனின் பக்கமே ஆகும். தடுப்பவனை நீங்கள் பார்த்தீரா? அடியார் ஒருவர் தொழுது கொண்டிருக்கையில் அவரை தடுப்பவனை நீர் பார்த்தீரா? நீர் என்ன நினைத்தீர்? அவர் நேர்வழியில் நடந்தாலுமா அல்லது தூய்மை மேற்கொள்ளும்படி ஏவினாலுமா? தடுக்கக்கூடிய இந்த மனிதன் சத்தியத்தை பொய் என்று தூற்றினால் மேலும் புறக்கணிக்கும் செய்தால் அவனை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது அவனுக்கு தெரியாதா? அவ்வாறல்ல, அவன் இந்த நடத்தையிலிருந்து விலகி கொள்ளவில்லையானால் திண்ணமாக அவனது நெற்றி முடியை பிடித்து இழுப்போம். கடும் தவறிலிருந்து பொய்யுரைத்த அந்த நெற்றியை அவன் தன் ஆதரவாளர்களின் கூட்டத்தை அழைத்து கொள்ளட்டும். தண்டனை தரும் மாணவர்களை நாமும் அழைத்து கொள்வோம். ஒருபோதும் அவ்வாறில்லை, அவனுக்கு கீழ்ப்படியாதீர். மேலும் ச.